இணையவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இப்பொழுது Congress கட்சி சில கோரிக்கைகளை வைத்துக் கொண்டிருக்கிறது. இவ்வளவு காலம் அமைதியாக இருந்துவிட்டு மாணிக் தாக்கூர் அடிக்கிற துள்ளல், மதுரை வடக்கு எனக்குத்தான் சொந்தம், வடக்கு எனக்குத்தான் சொந்தம், விழாவை ஏற்படுத்தாமல் விடமாட்டேன் என்று என்னை சஸ்பெண்ட் செஞ்சுட்டாங்க. நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தாங்கிற மாதிரி ஒரு சின்ன பிள்ளை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி இது பண்ண சொல்லேன்னா, ராகுல் காந்தி நல்ல சட்டம் இதில் வந்து பார்லிமெண்ட்டில் என்ன பண்ணணும், அவன் படித்தவன் பார்லிமெண்ட்டில் கடைச்சி துடிச்சவனும் டேபிள் மேலே ஏறி நின்று சஸ்பெண்ட் பண்ணிவிட்டு இங்கே வந்து அதை பெருமையாக சொல்லிக்கிட்டு வடக்கு எனக்கு தான் வேணும், வடக்கு எனக்கு தான் வேணும்னு இவர் வந்து திமுக Congress கூட்டணியில் ஒரு பிளவை உண்டு பண்ணாமல் விடமாட்டார் போல இருக்கு. மாபெரும் பிளவை உண்டு பண்ணுவதற்கான மிகப்பெரும் இதை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த மாவட்டத்து பொறுப்பாளர்கள் விஜயபிரபாகரனுக்கு செய்த துரோகத்தை அனுபவிக்கத்தான் போகின்றார்கள். மாணிக்க தாகூர் என்ற ஒரு பெரிய மனிதனை அவர் ஏன் எம்பி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அங்கே இருந்த பொறுப்பாளர்கள், விருதுநகர் பொறுப்பாளர்கள்லாம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பது தான் நமக்கு வந்த செய்தி நண்பர்களே. அதாவது வந்து அமித்ஷா வந்து கொண்டிருக்கின்றார், மோடி வந்து கொண்டிருக்கின்றார், பிஜேபி அவ்வளோ வேலைகளை இங்கே செய்து கொண்டிருக்கு. இன்னும் கார்கே வரல, ராகுல் வரல, பிரியங்கா வரல, ஆனால் அவங்களுக்கு ஆட்சியில் மட்டும் பங்கு வேண்டும். அதாவது வந்து இதெல்லாம் பெரிய பட்ச துரோகம். உங்களுக்கு தாவாக்கான்னு ஒரு ஆப்ஷன் இல்லாத போது நாங்கள் தனியாக போகிறோம்னு சொல்லியிருந்தீங்கன்னா நல்லா இருக்குது. இப்போ வந்து 63 கலைஞர் இருக்கும்போது 63 வேணும் 63 வேணும்னு பிளாக்மெயில் செஞ்சது மாதிரி இன்றைக்கி வந்து Congress தன் தலையிலே தன்னை மண்ணவாரி போட்டுக் கொள்வது கொண்டு தாவாக்கா கையை காமிச்சு இங்கே பேரத்தை ஜாஸ்தி ஆக்குறாங்க. இதுக்கு மாணிக் தாக்கூர் போன்றவர்கள் ஊதுகுழலாக இருந்து செயல்படுறாங்க. மாணிக் தாக்கூரை பொறுத்தவரை தனிப்பட்ட முறையில் பேசுகிற ஒரு ஆள் கிடையாது. ராகுலோட ஒரு பிம்பமாகத்தான் அவர் அதை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஒரு கூட்டணியில் குழப்பத்தையும் பிளவையும் ஏற்படுத்தி ஒரு ரணகலத்தை உண்டு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவருக்கு யார் கடிவாளம் கட்டுவார்கள் என்பது அனுபவமே பெரிய பாடமாக இருக்கும் என்பது தான் உண்மை. திமுக முதுகில் ஏறி பயணித்த Congress திமுகவுடைய ஆதரவு இல்லாமல் ஒரு 4 சீட்டு வந்துட்டு அது பெரிய சாதனை. அதனால் வந்து தமிழ்நாட்டில் Congress ஜனநாயக பேரவை என்று மறுபடியும் செல்வ பெருந்தகை ப. சிதம்பரத்தின் பேரில் ஒன்று உருவாக போகின்றது. மாணிக் தாகூர் மிகப்பெரிய பிளவை ஏற்படுத்தி அவருக்கு கூட்டணியோட Congress போகிறாருங்கிறது தான் இன்றைய நிலவரம். இதை ஒட்ட வைக்க சோனியா காந்தி கடுமையான முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு சாரார் பிரியங்கா ராகுலுடைய விருப்பம் விஜயாக இருந்தாலும் சோனியாவோட விருப்பம் இன்னும் டிஎம்கேவாக தான் இருக்கின்றது. ஆகவே இன்னும் ஒரு வாரத்தில் எந்த கூட்டணி எங்கு செல்கின்றது, எந்த மாதிரி கூட்டணி அமையப் போகின்றது என்ற மிகப்பெரிய ஒரு விஷயத்துக்கு முற்றுப்புள்ளியும் விடுகதைக்கான விடுதலையும் கிடைக்கும் என்பதுதான் இன்றைய செய்தியாக சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.